நினைப்பான், கேடு நினைப்பான், கடைசியில் அவனே கெட்டுப்போவான். அந்த மூன்று வார்த்தைக்கு சொந்தக்காரர் அன்புமணி ராமதாஸ் தான். பிறரை விமர்சிப்பது, பிறரை தரைக்குறைவாக பேசுவது, தனக்குத்தான் அறிவு இருக்கின்ற மாதிரி காட்டிக்கிறது, இந்த ஆக்டிவிட்டி எல்லாம் பிடிக்காம தான் ராமதாஸ் இன்னைக்கு ஆளுமை திறமையும் அனுபவ திறமையும் இல்லாத அன்புமணி 35 வயசுல நான் எம்பி ஆகணும் தப்பு தான் என்று ஒப்புக்கொண்டாரும் பதிவாக பரவாயில்ல. இன்னைக்கு தந்தையே எதிர்த்து அரசியல் செய்கிறாரு. அந்த அரசியலாவது நேர்முகமாக செய்கிறாருன்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு தன் தந்தையவே சுபநிலை இல்லாத ஏதோ ஒன்று செய்கிறாருன்றது, கட்சி தொண்டர்களை விமர்சிக்கிறது. இன்னைக்கு இதனால் வட மாவட்டங்களில் அவருடைய செல்வாக்கை இழந்து 2026 அவருடைய எம்எல்ஏ பதவியை பெறுவாராம் கூட சந்தேகம்தான். தன் மனைவி பேச்சை கேட்டுக்கொண்டு ஆடி இருக்கும் அன்புமணி தொண்டர்களுக்காகவும் எதுவும் செய்யலை, தன் தந்தைக்கும் எதுவும் செய்யலை. இதுதான் உண்மை. சுயநலமாக இருக்கக்கூடிய அன்புமணி 2026 வீ.